இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாசமாக இப்படி தான் ஓவர்ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. இது வந்து மழைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது, மழைக்கு அப்புறம் இன்னும் ஜாஸ்தியாக ஆயிடுச்சு.
கடந்த எட்டு நாளாக வந்து நான் ஸ்டாப்பாக ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்குது. ஸ்மெல் வந்து அவ்வளோ ஸ்மெல்.
இது வந்து தாம்பரம் மாநகராட்சி zone number three ward number twenty two Nemilichery கிராமம் குரோம்பேட்டை. இங்கே வந்து இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாதமாக இப்படி தான் ஓவர்ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. இது வந்து மழைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது, மழைக்கு அப்புறம் இன்னும் ஜாஸ்தியாக ஆயிடுச்சு. இதில் வெறும் சாக்கடை தண்ணி மாத்திரம் இல்லை, மனித கல ம மலம் எல்லாம் கலந்து வருது. யாரும் வீட்டை விட்டு வெளியில் முடியல. இந்த ஒரு டானா ஷேப்பில் இருக்கிற இந்த ரோட்டில் யாருமே இந்த நாலு தெருவுலேருந்து வீட்டை விட்டு வெளியில் வர முடியல. எல்லாம் குழந்தைங்க எது இருக்குது, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அந்த சாக்கடை தண்ணியில் இறங்கி தான் போக வேண்டியதாக இருக்குது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எல்லாருக்கும் ஜுரம், காஃபு இது எல்லாமே இருக்குது. அண்ட் ரெண்டாவது அதுலேருந்து வர்ற அந்த ஸ்மெல்லு தாங்க முடியல, எல்லாருக்கும் மூச்சடைப்பு வேறு வருது. இதை எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், ஆனால் இது வரைக்கும் சொல்யூஷன் இல்லை. ஏதோ மெயினில் ப்ராப்ளம்ன்றாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக அதை சரி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப thank இதுவாக இருக்கும். தாம்பரம் கமிஷனர் கிட்ட ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது சார், அதில் வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போட்டு அனுப்பிச்சோம் சார். அவங்க வந்து மெயினில் ப்ராப்ளம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் கமிஷனரோ இல்லை அவருக்கு எத்த சூப்பர்வைசரோ யாரும் வந்து இங்கே இது வரைக்கும் விசிட் பண்ணலை. நாங்களே தான் மீடியா பர்சனையும் மீடியாவும் கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குமான்னு. பட் மெயினில் ப்ராப்ளம்ன்றாங்க. மெயினில் ப்ராப்ளம்னாலும் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது டெட் எண்டு, இங்கேருந்து தான் தண்ணி வெளியில் போகணும். பட் ஃபுல்லாக எல்லாம் ரிவர்ஸில் இங்கே வருது. அதுவும் இந்த ப்ராப்ளம் இந்த ஒரு வருஷத்துக்கு கிடையாது. ட்ரைனேஜ் போட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. லாஸ்ட் இயர்லேருந்து தான் இந்த பிரச்சனை. லாஸ்ட் இயர் கூட மழை பெஞ்ச போது அந்த பிரச்சனை வந்ததே ஒழிய மழை நின்னா விட்டு சரியாக போச்சு. பட் இந்த டைம் மழைக்கு முன்னாடி ஆரம்பிச்சது, மழை நின்னும் இன்னும் எங்களுக்கு நிற்கலை. எங்களால் யாராலையும் வீட்டை விட்டு வெளியில் வர முடியல.
இது வரைக்கும் எந்த சொல்யூஷனுமே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா, அதாவது போன சனிக்கிழமை ஆரம்பிச்ச இந்த பிரச்சனையாக இருந்தது வந்து கடந்த எட்டு நாளாக வந்து நான் ஸ்டாப்பாக ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்குது. ஸ்மெல் வந்து அவ்வளோ ஸ்மெல், நிறைய பேர் வழுக்கி விழுறாங்க. என்ன நிலமைன்னு தெரியல சார். நாங்கள் எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாச்சு, எந்த ஒரு சொல்யூஷனுமே வரல. எங்களோட வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா போருமே வந்து கண்டாமினேட் ஆயாச்சு. அந்த போர் வாட்டர் எல்லாமே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் என்ன ஆச்சுன்னா வந்து தண்ணி வந்து நான் ஸ்டாப்பாக அங்கே வரனால எங்களோட ட்ரைனேஜ் வந்து ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு சார். வீட்டுக்குள்ளே வந்து நாங்கள் லாட்ரிலாம் லெட்ரின்லாம் யூஸ் பண்ணியாச்சுன்னா அந்த தண்ணி வந்து வெளியே போக மாட்டேது, உள்ளே ரிவர்ஸ் ஆகிற அளவுக்கு ஆயாச்சு. ப்ளஸ் என்னாச்சுன்னா வந்து கொசு, அவ்வளோ கொசு. இந்த ஏரியாவில் கொசுவே இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொசு. இப்போ இங்கே போகிற நிலமை பார்த்தீங்கன்னா வந்து பல்லாவரத்தை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருக்குது சார். இங்கேயும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து அப்படின்னாச்சுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ரொம்ப மோசமான நிலைமை.